ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பொறுமையாக இருக்கிறார், நிதானமாக பயணிக்கிறார், அரசியலில் அவருக்கு வேகம் போதவில்லை என பல விமர்சனங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் அவரின் பொறுமைக்கு பின்புலத்தில் பெரிய ஆழமான அரசியல் சிந்தனை இருக்கிறது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பாசறையில் பயின்றவர். இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக அம்மாவின் நிழலாக பயணித்தவர். அவருக்கு அரசியலின் ஆழம் தெரியும். சட்டமன்ற தேர்தல், இடைத்தேர்தல், பொது தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல், மாநகராட்சி தேர்தல் என எந்த தேர்தல் எப்போது வந்தாலும் அந்த தேர்தலில் அம்மாவின் முதன்மை தளபதியாக முன்னின்று தேர்தலை நடத்தியவர். அவருக்கு தேர்தலின் ஆழம், தேர்தல் அனுபவம் தெரியும், தேர்தலின் போக்கின் அர்த்தம் தெரியும். ஐயா அவர்கள் இல்லாத தேர்தலில் தான் இப்பொழுது AIADMK தொடர் தோல்வியை சந்தித்து வருகிறது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எந்த இடத்திற்கு எப்போது வர வேண்டும், எந்த இடத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும், அந்த வியூகத்தை எப்படி வகுப்பது, மக்களிடம் நம்முடைய சாதனைகளையும் நம்முடைய சரித்திரத்தையும் எப்படி கொண்டு போய் சேர்ப்பது என்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து அம்மா அவர்களுடன் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்து AIADMK என்ற மாபெரும் இயக்கத்திற்கு கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எதிரிகள் இல்லை என அம்மா அவர்கள் சொல்லும் அளவிற்கு களத்தை ஏற்படுத்தி தந்தவர். வெற்றிக்கனியை பறித்து அம்மாவின் காலடியில் சமர்ப்பித்தவர். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சிறந்த தேர்தல் வியூகம் வகுப்பவராக அதிமுகவில் செயல்பட்டவர். அவர் தலைமையில் இயங்கினால் மட்டுமே AIADMK மீண்டும் வெற்றி பெறும். edappadi யின் தலைமையில் AIADMK தொடர் தோல்விகளை சந்தித்து வருவதால் தொண்டர்கள் ஒன்றிணையும் காலமும் விரைவில் அமையும். நாம் யாருடன் இருக்கின்றோமோ அந்த கூட்டணி வெற்றி பெறும், அல்லது எந்த கூட்டணி வெற்றி பெறுகிறதோ அந்த கூட்டணியில் நாம் இருப்போம். ஐயா அவர்களின் அரசியல் தந்திரம் இந்த தேர்தலில் தெரியும்.